பொதுவாக கேம்ஸ் அப்படின்றது இன்றைக்கி வந்து இளைஞர்கள் மட்டும்தான் ஆடுறாங்க, குழந்தைகள் மட்டும் தான் ஆடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 6 வயசு ஒரு பையனும் குழந்தை தான், 60 வயசு தாத்தாவும் ஒரு குழந்தை தான். ஸோ ரெண்டு பேரையும் இருக்கிற 6லேருந்து 60 இருக்கிற அனைவரையும் விளையாட வைக்கணுன்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் மெயின் கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். This is going to be a first time in the history of Chennai ஒரு 3 மெகா ஈவெண்ட்டை நம்ம ஒன்றா கொண்டு வரோம் அப்படின்றது தான். முதல்ல வந்து இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட், அது வந்து என்னென்னா மல்டி டேலண்ட் உள்ள பசங்க அவங்கள வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி தமிழ்நாடு மொத்தத்துக்கும் ஒரே ஒரு ஆள் தான் வின்னராக வருவாங்க. ஃபஸ்ட்டு சென்னையில் ஆரம்பிக்கிற இந்த ஈவெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் முடிக்கிறதாங்க நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சென்னையில் மட்டும், சென்னை டிஸ்ட்ரிக்டில் 1 லட்சம் பிள்ளைகளை நாங்கள் வந்து மல்டி டேலண்ட்டாக்குள்ளே கொண்டு வரணும். மற்ற கான்டெஸ்ட் மாதிரி இது கிடையாது, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்டெஸ்ட். ஒரு ஆள் எத்தனை முறை வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எத்தனை முறை வேணால் இதில் வரலாம், எதில் வேணால் ஜெயிக்கலாம். பட் யார் அதிக முறையாக நம்பர் 1 பிளேஸில் வராங்களோ அவங்களுக்கு வந்து டாப்பில் போவாங்க. அப்போ நீங்கள் மறுபடியும் கேட்கலாம், என்னங்க இப்போ திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்டுன்னு சொன்னீங்க, அப்போ ரெண்டாவது மூணாவது என்னென்னா, இந்த ரெண்டாவது மூணாவது அந்த ஃபஸ்ட்டை ஓவர்டேக் பண்ணுறதுக்கான சான்ஸு இங்கே இருக்குது. ஏன்னா இது அவன் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த லீடில் மேலே போக முடியும். ஸோ அதனால தான் இது ஒரு என்டையர் தமிழ்நாடுக்கு ஒருத்தர்னா, அதே மாதிரி 10 ஸ்டேட்டில் வந்து நாங்கள் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி இது ஒரு 3 வருட காலங்கள் இதோடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் என்ற பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு மொத்தம் அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிற சிஎம் கையால் அந்த பிள்ளைங்களை வந்து அந்த ஃபஸ்ட் பொசிஷன் வரவங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கோம். அதே நேரத்தில் கடைசி வின்னரை பாரத பிரதமர் கையால் கொடுக்கணுன்றது எங்களுடைய கனவு. அது நடக்குமான்றது எங்களுக்கு தெரியாது. பட் எங்கள் கனவை சொல்கிறதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்குது, நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது ஒரு விஷயம். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. இப்போ நம்மளுடைய ஈவெண்ட்டில் 3 மெகா இன் 1 ஷோன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் முதல் ஷோவான வந்து நான் வச்சிருக்கிறது இந்த நேஷனல் மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட்ன்றது தான். ஸோ இந்த மல்டி டேலண்ட் கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to மத்தியானம் 2 o'clock வரைக்கும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 to 3 நாங்கள் எங்களோட ஈவெண்ட்டில் லஞ்ச் பிரேக்குன்னு விட்டுருக்கோம் காமனாக. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா 3 to 7 நாங்கள் வந்து கேம் ஷோஸ், ஃபன் கேம் ஷோஸ்ன்னு வந்து ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபன் கேம் ஷோஸில் எல்லா வயதானவர்களையும் நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணுவோம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டியில் கேம்ஸை நாங்கள் வந்து டிசைன் பண்ணுறோம். அந்த மாதிரி நல்ல ஃபன்னாக காமெடியாக இருக்கிற மாதிரி நிறைய நான் ஒரு ஹாப்பினஸாக வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி 3 to 7 அந்த 4 மணி நேரத்தில் நிறைய விதமான ஃபன் கேம் ஷோஸ் எங்களுடைய பிளேஸில் நாங்கள் வந்து அதை பண்ண போகிறோம். அடுத்ததாக 7 to 11. இந்த 7 to 11 வந்து பார்த்தீங்கன்னா we have variety entertainment program. முதல் முறையாக நாங்கள் வந்து சென்னையில் நிறைய ஈவெண்ட்ஸில் நாங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து ரஷ்யன் டான்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்கோம். பட் இந்த 46 நாட்களில் நாங்கள் மேஜராக நிறைய இன்டர்நேஷ்னல் டான்சர்ஸும் அது மாதிரி நம்ம சென்னையில் இருக்கிற டான்சர்ஸு அது மாதிரி நிறைய பேரை புதுசாக என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றவங்கள தேடி, ஏன்னா இந்த நேஷனல் மல்டி டேலண்ட்ஸ் நான் உள்ளே போகிறப்போ அதுக்குள்ளே நிறைய வந்து பொன்னேரியில் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 800 பேர்கிட்ட வந்தாங்க. ஒரு பொண்ணு அழகாக சாக்கில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தா. அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பொண்ணு அவ்வளோ அழகாக சிலம்பம் சுற்றினா. ஸோ இந்த மாதிரி திறமை உள்ளவங்களுக்கு இது இன்னும் என்கரேஜிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஈவெண்ட்லேயும் அவங்கள அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் நான் உள்ளே கொண்டு வரலான்னு இருக்கேன். இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட்ன்றது என்னுடைய ப்ரோக்ராமோட குவாலிட்டியை காட்டுறதுக்காகவும் என்னுடைய இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு மனசில் இருக்கிற அந்த ஆசைக்காக இந்த மாதிரி பிள்ளைங்களை, நல்ல திறமை வாய்ந்த பிள்ளைகளை அங்கே அவங்களுக்கான ஸ்டேஜை நான் எந்த ஒரு செலவும் எல்லாம் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அந்த ஸ்டேஜை அவங்கள நான் வெளியே வந்து எக்ஸிபிட் பண்ணுன்றதுக்காக அந்த ஈவெண்ட்டு ரெண்டு கலந்துருக்கும். ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டு, ஒரு ப்ரொஃபஷனல் ஈவெண்ட்டு, அது கூட சேர்ந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்களுடைய அவங்களுடைய திறமையை வெளியே காட்டுறதுக்கான மேடையாக என்னுடைய அந்த ஈவெண்ட்டோட மேடை இருக்க போகிறது. ஸோ 7 மணி முதல் 11 மணி வரை என்டர்டெயின்மெண்ட். டோட்டலாக இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா starts from morning 6 o'clock, அதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் 11 o'clock வரைக்கும் போக போகுது. அப்போ நான் 10லேருந்து 2 சொல்லிட்டேன். அப்போ 6லேருந்து ஒரு கேப் இருக்குமே 6 to 10 அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா அது ஒரு பிட் ஸ்டாப்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெயில் காலம் இருக்கிறதுனால இப்போ ஈசிஆரோட எங்களோட பாயிண்ட் எங்கே இருக்குன்னா கரெக்டாக சோழிங்கநல்லூர் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்லேருந்து டுவோர்ட்ஸ் ஈசிஆரில் டுவோர்ட்ஸ் மகாபலிபுரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு 400 மீட்டரில் புதிதாக ஃப்ரெஞ்ச் வில்லேஜ் ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்ற பேரில் ஒருத்தர் பர்மனெண்ட்டாக இந்த OMR food street, Kora food street மாதிரி அவர் ஒரு பெரிய கான்செப்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் மிஸ்டர் சிவருத்ரன். அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவரோட ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் ஒரு இந்த மாதிரி கான்செப்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கும் சாதாரணமாக இருக்கிற விஷயத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா ஃபுட் ஸ்ட்ரீட்லேயும் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுட்டு வந்து 90%-உம் 10% வந்து அவங்களுக்கு கவனம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் ஒரு கேமிங் ஜோன் வச்சுருப்பாங்க. பட் இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 80% ஒரு 70% கேம்ஸுக்கு மோர் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஃபுட்டு வந்து எல்லா விதமான ஃபுட்டும் இருக்கும். அந்த 30%-ஏ மிகப்பெரிய ஃபுட் கோட்டாக தான் இருக்கும். But moreover 70% on entertainment part அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆஃப் it's கைண்டாக கண்டிப்பாக சென்னையில் இருக்கும். மக்கள் அதை கண்டிப்பாக விரும்புவாங்க. விஜிபி பக்கத்துலேயே நாங்கள் இருக்கோம். 1 கிலோமீட்டர் விஜிபிக்கு எங்களுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ். ஸோ அப்படி விஜிபி பக்கத்தில் இருக்கிறனால எங்களுக்கு இன்னும் இப்போ ரீச்சபிளாக இருக்கும். இப்போ இந்த 46 டேஸில் நடக்க போகிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளான மக்களுக்கு அதோடைய பர்மனெண்ட் எப்படி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு சாம்பிளாக தான் இப்போ நாங்கள் அது வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைம் ரொம்ப குறைவாக இருந்ததுனால நாங்கள் அர்ஜென்ட்டில் செட்டிங் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது பர்மனெண்ட்ன்றப்போ அதோடைய விஷயங்கள் நிறையவே வித்தியாசமாக இருக்கும். ஸோ மார்னிங் இந்த பிட் ஸ்டாப் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹைவேல போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்ட் ஒன்று கொடுக்கலாம் ஸ்டார்டிங்கில் அப்படின்றதுக்காக நான் முதல்ல வந்து என்ன எங்களுடைய என்ட்ரன்ஸில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பிட் ஸ்டாப்னு இடம் பண்ணுறோம். அங்கே வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் இளநீர் கடை, அதுக்கு அடுத்தது பனை மரத்துலேருந்து நுங்கு, பதநீர், அதுக்கு அடுத்தது வந்து கரும்பு ஜூஸு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோர் கடை, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ், கொஞ்சம் ஹை கிளாஸ் மக்களும் விரும்பி இருக்கிற மாதிரி. என்னதான் வந்து பீச்சில் போய் பலூன் சுடணும்னு ஒரு பணக்காரங்க ஆசை இருந்தாலும் போய் சுட முடியாது, என்னடா நினைப்பாங்கன்னு ஒரு அவருக்கு ஒரு இது இருக்கும். அவர் தீம் பார்க்கில் வந்து சுட்டா கம்ஃபர்டபுளாக சுடுவார். ஸோ அந்த ஏழை பணக்கார வித்தியாசம் அப்படியே தானே இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு எங்களோட கேம்ஸில் அதெல்லாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குழந்தைங்க, 6 வயசு 60 வயசு, ஆண் பெண் எல்லாரையும் நாங்கள் குழந்தைகளாக தான் பார்ப்போம். அவங்களை என்டர்டெயின் பண்ணுறது மட்டும் தான் எங்களோட எய்ம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே கொஞ்சம் ராயலாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஜிகிர் தண்டா, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ், இந்த மாதிரி அதில் யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்டால் அங்கே ஒதுக்கி, இவங்க நீங்கள் வந்துட்டு அங்கே கார் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் டூ வீலர் வந்து அங்கே ரெஃப்ரெஷ்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே போகலாம். இல்லை உள்ளே வந்து நீங்கள் பார்க்குறதா பார்க்கலாம். ஸோ ஹைவேக்கு போகிறவங்களுக்கு ஈஸியாரில் அது ஒரு ரெஃப்ரெஷிங் பாயிண்டாக இருக்க போது அதற்கு நாங்கள் வச்சிருக்க பேர் FVFS பிட் ஸ்டாப் அப்படின்ற பேர் வச்சுருக்கோம். இதுதான் மார்னிங் 6 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அது இளநீர் குடிக்கணும் அப்படின்றவங்கள ஏர்லி மார்னிங் வந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மார்னிங்கில் இது ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து கண்டினியூஸாக 6 மணி முதல் நைட்டு 11, 12 மணி வரைக்கும் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் வந்து கொடுப்போம். அப்பப்போ அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போ இந்த ஈவெண்ட்டை பற்றினது பற்றி பார்த்தீங்கன்னா horror house, snow world, snow show, இதெல்லாம் காமனான விஷயம். இதெல்லாம் எல்லாத்தையும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு படத்தில் பாட்டு சண்டை மாதிரி இப்போ வர வர எல்லா எக்ஸ்போலையும் இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எங்களுடைய தரம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக ஒரு ஸ்னோ ஷோ அப்படின்னு பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்னோ ஷோவில் வந்துட்டு ஐஸ் க்ரஷர் மிஷின் வச்சு ஐஸை உள்ளே போட்டு அதை அடித்து தெறிக்க விடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு தலையில் காயங்கள் அடிபடுறது நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதை என்னோட இதை நான் தவிர்த்திருக்கேன். எந்த விதமான குழந்தைங்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ இல்லை யாருக்குமே ஒரு சின்ன அடி கூட பற்றக்கூடாதுன்றது நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, அது ஸ்னோ ஒரு இம்போர்ட்டட் ஸ்னோ மிஷினில் அது ஒரு நான் டாக்ஸிக் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணி அழகாக வந்து ஸ்னோவை ஃபார்ம் பண்ணுறேன். உள்ள நல்ல கோல்டு எஃபெக்ட்டு, அதுக்கப்புறம் பிள்ளைங்க நல்லா குதிச்சு விளையாடுறதுக்காக அந்த ஐஸ் வீல் வரணுன்றதுக்காக நிறைய தெர்மாக்கோல் அந்த குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அவங்கள விளையாட வைக்கிறதுக்காக நாங்கள் செட் பண்ணுறோம். இதில் யாருக்கும் எந்த ஆபத்தும் இருக்காது. அழகாக வந்து அந்த ஸ்னோவை அவங்க வந்து ஸ்னோ ஃபீலை பண்ணலாம். ஐஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துடைய தீமை அங்கே பண்ணணுன்றதுக்காக அதை பண்ணுறோம். அடுத்தது ஹாரர் ஹவுஸு, அரண்மனை 4 இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ நல்லா இப்போ இதாகி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ப்ரொமோஷனாக எங்களால் முடிஞ்ச செஞ்சு கொடுப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு பொது இதுதான். அதனால் அரண்மனை நான் ஹாரர் ஹவுஸ்னு வச்சுருக்கேன். அது சுந்தர் சார்கிட்ட பர்மிஷன் கேட்டப்போ கொடுத்தாருன்னா அரண்மனை 4க்கு ஒரு ப்ரொமோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அரண்மனைன்ற பேரில் நான் ஒரு ஹாரர் ஷோ பண்ண போகிறேன், அவ்வளோதான், that's it. So அதுக்கப்புறம் டார்க் டு லைட்டுன்னு ஒரு ஷோ பண்ணுறோம் இதுக்குள்ளே. அது என்னன்னு கேட்டால் இருட்டிலேருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வாழ்க்கை எப்படி வரணும் அப்படின்றதுக்கான ஒரு சாம்பிள் மாதிரி அது. ஸோ உள்ளே போகிறப்ப இருட்டில் போவாங்க, வெளியே வரப்ப பல லட்சம் லைட்டை பார்த்துட்டு வெளியே வருவாங்க. அதில் லைட்டிங்கில் நிறைய இருக்குது. ஃபோட்டோ லைட்டிங்னு இருக்குது, laser lighting, UV lighting, flash lighting. So அது மாதிரி நிறைய லைட்டிங்ஸை பேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அதை பற்றின ஒரு நாலேஜ் கொடுக்கலாம், லைட்ஸில் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு. ஸோ ஒரு 8 பக்கம் லைட்டை வச்சுட்டு இந்த பக்கம் லைட்டு கொடுத்தா இது இங்கே பக்கம் பிரைட்டாகவும் இந்த பக்கம் டார்க்காகவும் தெரியும். ஸோ ஃபோட்டோ லைட்டிங்கிறது அது. பின்னாடி இருந்து லைட் கொடுத்தா பேக் லைட்டு, ஃப்ரண்ட் லைட்டு, அந்த மாதிரி லைட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஷோவில் இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரா ஷோஸ். இதெல்லாத்த விட எங்களுடைய மெயினான இடம் என்ன பார்த்தீங்கன்னா, கீழே எங்களோட ப்ரெமிசஸ் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஃபுட் கோர்ட் வைக்கிறோம். அதுக்கு மேலே எங்களுக்கு வந்து உட்கார்ற ஒரு கேலரி மாதிரி வைக்கிறோம். அந்த கேலரியில் இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சில விஷயம் நான் பண்ண ஆசைப்படுறேன். ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒரு ஒருத்தர் முஸ்லீம் ஹோட்டலோ இல்லை ஒரு கிறிஸ்டின் ஹோட்டலோ இல்லைனா ஹிந்து ஹோட்டலோ யாரோ எந்த இதுவாக இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு தீம் வைக்கிறாங்க. நம்ம மதுரைனா மதுரை ஸ்டைலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, உள்ள சைக்கிள் வைக்கிறது, ஜிகிர்தண்டா மாதிரி வண்டி வைக்கிறது. இப்போ முகல் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா முஸ்லீம் அவங்களோட ஸ்டைலில் அவங்க ஒரு திண்டு போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, அதில் வந்து நம்ம தமிழ் மன்னர்களுடைய ஒரு ராஜா உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ் மன்னர்கள் ஸ்டைலில் ஒரு டைனிங் ஒரு பிளேஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து முகல் அப்படின்ற முகல் ராஜாக்கள் எப்படி அந்த டைனிங் இருப்பாங்களோ அதுக்கு ஒரு தனி போர்ஷன். இந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து பேமெண்ட் இருக்கும். அது வந்து ஏன்னா ப்ரைவசியான ஜோன் அது சொல்லப்படுகிறது. அதை வந்து ஃபேமிலியில் வர்றவங்க அதுக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க அந்த ஜோனுக்குள்ளே போய் உட்காந்து அவங்க நிம்மதியாக சாப்பிடலாம். ஏன்னா கீழே ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ரைவசி ஜோனில் அவங்க போய் உட்காரலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமான இந்த ராஜாவோட கான்செப்ட் இருக்குது. அப்புறம் விவிஐபிக்குன்னு சொல்லி ஒரு ஐட்டத்தில் வந்து ஃப்ரெஷ் கார்டன் அப்படின்ற பேரில் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த ஃப்ரெஷ் கார்டன் வந்து full of greenery, green lightings, ஒரு ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது யூத் யங்ஸ்டர்ஸ்க்காக ப்ளூ அப்படின்ற ஒரு தீம் எடுக்கிறோம். ஸோ அந்த ப்ளூன்றது வந்து எல்லாமே ப்ளூ கலரில் அந்த இடத்துல வந்து ஒரு அந்த எஃபெக்டிவ்ல யூவி லைட்டிங்ஸில் ஒரு கான்செப்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் ஓப்பனிங் அடுத்த உங்களுடைய ரியல் வென்யூ மீட்டிங் அப்போது நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அதை பற்றின என்ன குறைகள் இருந்தாலும் தயவுசெய்து வந்து எங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு கையை பிடிச்சி சொல்லிடுங்க. ஏதாவது நல்லதாக இருந்தால் மட்டும் மக்களுக்கு சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஸோ நல்லது ஏதாவது இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள். நான் எதுவும் எக்ஸாகரேஷனோ எதுவுமே நான் கேட்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எது செஞ்சாலும் என்னோட மனசு திருப்திக்கு செய்வேன். அந்த அப்படியே அது நல்லா வரும், அது மக்களுக்கு பிடிக்கும். அப்படி தான் இத்தனை வருஷம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த வாட்டி அதே மாதிரி தான் என்னோடய குவாலிட்டியை நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எந்த தப்பு இருந்தால் தயவுசெய்து என்கிட்ட நேராக சொல்லிடுங்க. தயவுசெய்து பப்ளிக்காக போட்டு பேர் மட்டும் மாட்டி விட்டுறாதீங்க. அதை ஒரு சின்ன ரெக்வஸ்ட் உங்ககிட்ட. ஓகே.